மரபு கூறுகள், டிரான்ஸ்மிஷன் மெக்கானிசம் ஆஃப் heredity, எப்படி தான் டிரான்ஸ்ஃபர் ஆகுது? இப்போ நம்ம மரபுன்னோம். இந்த மரபு அப்படின்னு சொல்லும்போது பாரம்பரிய பண்புகள். இந்த பாரம்பரிய பண்புகள் அப்படின்னும்போது இந்த பாரம்பரிய பண்புகள் ஒருவரிடமிருந்து இன்னொருவருக்கு கடத்தப்படுது. அது எப்படி அப்படின்னு, அல்லது ஒரு தலைமுறையிலேருந்து இன்னொரு தலைமுறைக்கு கடத்தப்படுது, அது எப்படி அப்படின்ற மெக்கானிசம். அது எப்படி சார்னா, ஆணின் உயிரணுவான விந்து செல்லின் மூலமாக கடத்தப்படுது. இது ஆண். பெண் எடுத்துக்கிட்டோம்னா பெண்ணின் உயிரணு இல்லை, ஃபீமேல் கேமிட்டு, அதை சினை முட்டை, இங்கிலீஷில் வந்து ஓவம் அப்படின்னு சொல்கிறோம், சினை முட்டை. இந்த இரண்டும் பாரம்பரிய பண்புகள் ஸ்டோர் ஆன செல்லு. இந்த இன்ஃபர்மேஷன் அழகாக இது ரெண்டு பேருமே பியூஸ் ஆன உடனே யார் விந்து செல்லும் அண்டச் செல்லும் இணைந்து கருவுறுதல் நடந்து 280 அல்லது 285 நாளில் குழந்தை அழகாக ஒரு மனித குழந்தை உருவெற்று பிறக்கின்றன. அதனால் இவ்விருவகை உயிரணுக்களும் கலப்பதால் கருவுறுதல். எந்த இரு வகையான உயிரணுக்கள்? விந்து செல் மற்றும் அண்டச்செல் ஒன்றாக இணைந்து கருவுறுதல் நடக்குது. இதை நம்ம சைகோட் என்று அழைக்கிறோம். அதுக்கடுத்து இப்போ விந்தணுவியும் அண்டணுவியினுடைய வேறுபடுத்தப்படும் போது விந்தணு மிகவும் நுண்மையானது. யாரோடு ஒப்பிட்டோம்? சினை முட்டை அல்லது அண்டணுவோடு நம்ம ஒப்பிடப்படும் போது ரொம்ப சின்னது. யாரை சொல்கிறாங்க அப்படின்னா மைக்ரோ லெவலு விந்தணு. அதனால் ஸ்பெசிஃபிக்காக மெஷர்மெண்ட்டில் சினை முட்டை விந்தணுவை போன்று 8500 மடங்கு பெரியது. அப்போ நம்ம விந்தணுவை காட்டிலும் அண்டணு 8500 மடங்கு பெரியது என்றும், இது நம்ம ஏற்கனவே டெட் எக்ஸாமில் டிஆர்பி கேட்கப்பட்ட பிஜிடிஆர்பிக்களில் கேட்கப்பட்டது சார். கருமுட்டையின் அளவோ ஒரு குண்டூசியின் தலையை விட குறைவானது அப்படின்னும் சொல்லப்படுது. இப்போ 8500 மடங்கு பெரியதுன்னு சொன்னாலும் யாரை காட்டிலும்? விந்தணுவை காட்டிலும். அப்போ கருமுட்டையினுடைய அளவு என்னவாக இருக்குது அப்படின்னாக்கா, ஒரு குண்டூசி இருக்குது பார்த்தீங்களா, அதனுடைய ஹெட் இருக்கே அந்த சைஸ் தான் அப்படின்னும். கருமுட்டையில் காணப்படக்கூடிய நீர்ம பிளாசத்தை சைட்டோபிளாசம். கருமுட்டையை நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா உள்ளார வந்து உட்கரு இருக்கும். இது கருமுட்டை அப்படின்னு சொல்லும்போது அண்ட அணுவா, அது ஒரு செல்லா, அந்த செல்லுக்குள்ளார உட்கரு இருக்கும், உட்கருவை சுற்றி திரவம் இருக்கும். இந்த திரவத்திற்கு பேர் நம்ம சைட்டோபிளாசம் என்று அழைக்கிறோம்.
அதற்கடுத்து நம்ம ஏற்கனவே என்ன சொன்னோம், ஒரு செல் இருக்குது. அந்த செல்லு வந்து விந்தணு அண்டணுன்னு எடுத்துட்டோம்னா அந்த விந்தணு அண்டணுல உள்ளார பார்த்தீங்கன்னாக்கா உட்கரு இருக்குது. அந்த உட்கருவில் என்ன இருக்குது அப்படின்னாக்கா குரோமோசோம்கள் இருக்குது. குரோமோசோமுக்கு உள்ளார யார் இருக்கிறதுனா டிஎன்ஏ. நீங்கள் டிஎன்ஏ கேள்விப்பட்டிருப்பீங்க, குரோமோசோமும் கேள்விப்பட்டிருப்பீங்க. குரோமோசோம் வந்து உயிரினத்திற்கு உயிரினம் எண்ணிக்கையில் மாறுபடுகிறது, சிற்றினத்துக்கு சிற்றினம். உயிரினம் என்பதை விட ஸ்பீசிஸ் டு ஸ்பீசிஸ். இப்போ எக்ஸாம்பிள் மனிதன் அப்படின்றது ஒரு ஸ்பீசிஸ். மனிதன் வந்து அமெரிக்காவில் இருந்தாலும் சரி, ஜப்பானில் இருந்தாலும் சரி, இங்கிலாந்தில் இருந்தாலும் சரி, ஆஸ்திரேலியாவாக இருந்தாலும் சரி, இந்தியாவாக இருந்தாலும் மனிதனை வந்து ஆராய்ச்சி செய்து பார்க்கப்படும் போது எல்லோருக்குமே 46 குரோமோசோம் தான் சார் இருக்குது. இல்லை, இதில் என்ன வேறுபாடுகள்? எல்லோரும் ஒன்று. ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ஜாப்பனீஸாக இருந்தாலும் இந்தியனாக இருந்தாலும் இதில் என்ன நான் தமிழன் நான் இந்தியன்ன்றது கரெக்டாக? உலகளாவிய சிந்தனையில் தான் நான் பார்க்க வேண்டும். ஏன்னா உலகளவில் மனிதன் அத்தனை பேருக்கும் 46 குரோமோசோம்கள் தான் இருக்குது உயிரியல் ரீதியாக. அது அந்த குரோமோசோமில் பாசிமணி போன்ற அமைப்புகள் காணப்படுது. இதுக்கு ஜீன்கள் அல்லது மரபணுக்கள், இங்கிலீஷில் ஜீன்ஸ்ன்னு சொல்லுவோம், தமிழில் மரபணுக்கள் என்று அழைக்கிறோம். ஜீன்கள் மரபு கூறுகளை கடத்துகிறது. இப்போ பெண்ணினுடைய உயிரணுவில் 23 ஜோடி குரோமோசோம்கள், அதில் XX என்ற ஒரே வகை சார்ந்த குரோமோசோம் இருக்கும். அந்த XX அப்படின்றது தான் பெண் உயிர் நிர்ணயிக்கக்கூடிய குரோமோசோம். ஆணினுடைய உயிரணுவை எடுத்துக்கிட்டோம்னா அதே மாதிரி 23 ஜோடி குரோமோசோமு, அதில் XY chromosome இருக்குது. எனவே மனித செல்லில் 23 ஜோடி குரோமோசோம்கள் ஒரே வகை யார்கிட்ட இருக்குது அப்படின்னா பெண்ணினுடைய அண்டணுவு XX என்றும் பெண்ணாகவும், ஆணுக்கு வந்து XY என்று இரு வகையாக அமைந்ததை ஆணாகவும், ஒவ்வொரு மனித செல்லிலும் 23 ஜோடி குரோமோசோம் 46 குரோமோசோம்கள் இருக்குது. ஆணின் உயிரணுவான விந்தணுவும் பெண்ணின் உயிரணுவான கருமுட்டையும் கலந்து கருவுறுதல் நிகழ்ந்து புதிய செல் அல்லது உயிரணு ஏற்படும் போது நிறைய பேருக்கு என்ன தோணும் அப்படின்னா 46 46 அப்படின்னாக்கா மொத்தம் 92 குரோமோசோம் தானே அப்படின்னு தோணும். இல்லை, இங்கே தான் என்ன நடக்கும் அப்படின்னா மியாசிஸ் செல் பகுப்பு நடக்கும். ஒரு தாய் அண்டச்செல், ஒரு தாய் விந்துச்செல், அதை primordial germ cells male and female அப்படின்னு சொல்லுவோம். அந்த ஃப்ரீமோடியல் ஜேம் செல்ஸில் இருக்கக்கூடிய அந்த தாய் விந்து செல்லு தாய் அண்டச்செல்லானது மியாசிஸ் செல் பகுப்பு.
அதனால் ஆசிரியர்களே, இங்கே நம்ம செல் பகுப்பு மியாசிஸ் செல் பகுப்பு அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. அதுக்கடுத்து மைட்டாசிஸ் செல் பகுப்பு அப்படின்னு கேள்விப்பட்டிருப்போம். மியாசிஸ் செல் பகுப்பு எங்கே நடக்குதுன்னா இனச்செல்களில் நடக்குது. மைட்டாசிஸ் செல் பகுப்பு எங்கே நடக்குது அப்படின்னா உடல செல்களில் நடக்குது. அப்போ அதுக்கடுத்து ஒரு புரிதல் வரும். 46 குரோமோசோம்கள்னு சொல்கிறோமே, அதை வேறு ஏதாவது புரிஞ்சிக்க முடியுமா அப்படின்னா முடியும். 46 குரோமோசோம்களில் 44 குரோமோசோம்கள் உடலின் பண்புகளை நிர்ணயிக்கக்கூடிய குரோமோசோம்கள். 2 குரோமோசோம்கள் பாலின பண்பை நிர்ணயிக்கக்கூடியது. ஒரு கரு உருவாக்கப்படும் போது அந்த கருவினுடைய குரோமோசோமில் XY இருந்தால் அந்த குழந்தை ஆண் குழந்தை. The presence of X and Y chromosome in the zygote become a male child. இதே XX என்ற குரோமோசோம் இருந்தால் அந்த குழந்தை பெண் குழந்தை என்று நாம் எடுத்துக்கொள்கிறோம். அதனால் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த இடம் நமக்கு வினாக்கள் வந்து அமைக்கலாம். அதனால தான் அதை குரோமோசோம் எண்ணிக்கை குறைப்பு என்று குறிப்பிடுறோம். கருவுறுதலில் பெண் செல்லில் எந்த 23 குரோமோசோம்கள் ஆண் செல்லில் எந்த 23 குரோமோசோம்களோடு இணைகிறது என்பது வாய்ப்பு கோட்பாடு அப்படின்றோம். வாய்ப்பு கோட்பாடு அப்படின்றது ப்ராபபிலிட்டி. இப்போ எடுத்துக்காட்டால் ஆண்கிட்ட தான் வேறுபட்ட இணைச்சல் இருக்குது, பெண்ணிடம் ஒத்த இணைச்சல் இருக்குது, XX தான். அப்போ கருமுட்டை வரும்போது எந்த கருமுட்டை வந்ததுனாலும் அது எல்லாமே என்னவாக தான் இருக்கும், எக்ஸாக தான் இருக்கும். ஆனால் ஆண்கிட்டிருந்து வரக்கூடிய இணைச்செல்லாகிய விந்துச்செல்லு, ஒரு விந்துச்செல்லு எக்ஸை கொண்டதும் இன்னொரு விந்துச்செல்லு ஒய் கொண்டதும் இருக்கும். அப்போ ஒய் இருக்கக்கூடிய ஒய் குரோமோசோம் இருக்கக்கூடிய விந்தணுவானது எக்ஸ் குரோமோசோமோடு இணைஞ்சதுன்னா ஆண் குழந்தை என்றும், இதுவே எக்ஸ் குரோமோசோம் கொண்ட விந்தணுவானது எக்ஸ் குரோமோசோம் கொண்ட அண்டணுவோடு இணைந்தது அப்படின்னா பெண் குழந்தை என்றும் நாம் எடுத்துக்கொள்கிறோம். இது வாய்ப்பு தான் சார். அதனால் ஒரு தம்பதியருக்கு தொடர்ந்து ஆண் குழந்தைகளையே பிறக்கலாம், அல்லது ஆண் குழந்தை பெண் குழந்தை ஆண் குழந்தை பெண் குழந்தை அப்படியும் பிறக்கலாம், அல்லது தொடர்ந்து பெண் குழந்தையே கூட பிறக்கலாம். இது வந்து ப்ராபபிலிட்டி தான், சரியா? அப்போது பாலினத்தன்மையை நிர்ணயிக்கக்கூடியது ஆணா பெண்ணா என்ற ஒரு தேடலுக்கு வரும்போது யார் சார் காரணம்னா ஆண் தான், பெண் அல்ல. கடைக்குட்டி சிங்கம் படம் பார்த்துருப்பீங்க. அதில் சத்யராஜி ஆண் குழந்தை வேண்டி அடுத்து திருமணம் செய்வார். அப்போது இங்கே அறிவியல் ரீதியாக மாற்றப்பட வேண்டியவர் பெண் அல்ல, ஆண். ஏனென்றால் பாலின் தன்மையை நிர்ணயிப்பது தாய் அல்ல, தந்தைத்தான் நிர்ணயிக்கிறார் அறிவியல் ரீதியாக இல்லை. ஆனாலும் ஆணாதிக்கம் இன்றளவும் பெண்ணின் மீது எதிர்மறை தாக்கத்தை ஏற்படுத்துகிறது இல்லை. அடுத்ததாக ஒரு குழந்தையின் குணநலன்கள் கிட்டத்தட்ட 8 தலைமுறைகள் கடத்தப்படுது அப்படின்னு சொல்லப்படுது சார். எத்தனை தலைமுறைகளாக குணாதிசயங்கள் கடத்தப்படுகிறதுன்னு கேள்வி கேட்டு ஆப்ஷன் ஏவில் 7, ஆப்ஷன் பியில் 5, ஆப்ஷன் சியில் 8, ஆப்ஷன் டியில் 10 என்று குறிப்பிட்டால் நீங்கள் 8 தலைமுறை. ஒரு தலைமுறை என்பது 33 ஆண்டுகள், 33 இயர்ஸ் இல்லை. அப்போ கருப்பையின் ஆணின் விந்தணு எதிர்பார்த்து எத்தனை நாட்கள் காத்திருக்கும் அப்படின்னா 3 நாட்கள் காத்திருக்கும். அது தவறுதலாக பிரிண்டிங் ஆயிருக்கு, 15 நாட்கள். அந்த இடம் நீங்கள் ஸ்ட்ரைக் அவுட் பண்ணிவிடுங்க. அடுத்ததாக ஒரு கன சென்டிமீட்டர் விந்தணுவில் கிட்டத்தட்ட 15,000 முதல் 20,000 விந்தணுக்கள் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது.